தடைகளை உடைத்தெறிந்து வாழ்வில் ஒரு நல்ல விடையை காணப்போகும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு, அதாவது ஜனவரி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அடுத்த வருடம் வரை நடக்க போகிற அற்புத பலன்கள் என்னென்ன? நிறைய வருஷங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பயிற்சிகள், கிரக பயிற்சிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சம்பவமாக நிர்ணயிச்சிருக்காது. இப்போ நடக்க போகிற விஷயங்கள்ல சம்பவம் நிர்ணயிக்கும். அது நல்லதா கெட்டதா? முக்கால்வாசி நல்லதா இருக்கு. அதுல முக்கியமான விஷயங்கள் ஒன்று சில கவனிக்கணும். பொதுவாக பொருளாதார விருத்தி என்னென்ன, வருமானம் அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், அது தொழில் வகையிலும் பிஸ்னஸ்லையும் எப்படி பண்ணணும். திருமணம் தடைபட்டிருக்கு, நிறைய பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கீங்க, அதுக்கெல்லாம் தீர்வு என்ன? மாணவர்களுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் சென்றவங்க இருக்காங்க, ஒரு சில முயற்சி பண்ணவங்க, எதிர்பார்த்த காலேஜ் பற்றி அதெல்லாம் பார்த்துருவோம். குழந்தை பிறப்பு, இது ஒன்றுன்னா தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் ஜெயக்குமார். திருமணம் என்ற ஒரு சம்பவம் இனிதே நடக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்பெறச் செய்கிறார். இப்போ குரு பார்க்க கோடி நன்மை. இப்போ திருமணம் தடைபெற்ற திருமணம் திருமணம் வரைக்கும் போய் நின்னது கூட நடக்க போகுது. இதில் ஒரு சிலருக்கு வயது முப்பத்தெட்டுக்கு மேலே இருந்தால் கூட, ஏன் நாற்பது இருந்தால் கூட திருமணம் நடக்கும். இப்போ திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வெகு விரைவில் நடக்கக்கூடிய அம்சம் இருக்குது. இனி தாமதப்படுத்தக்கூடாது. இப்போதான் உங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி லெவல் எப்படின்னா இதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மனநிலைமை வரும். இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா அது வேணும் இது வேணும் கொஞ்சம் மனநிலைமை இருந்திருக்கும், உங்களுக்கு இல்லை. அதே மாதிரி உங்கள் ஆப்போனண்ட்டுக்கும் வந்திருக்கும். அப்போ ரெண்டு பேருமே ஒரு மியூச்சுவலாக ஒரு பாயிண்ட்ல மீட் பண்ணி திருமணம் சம்பவம் நிர்ணயிக்க போகுது. அப்போ திருமணம் பார்த்தீங்கன்னா உறவிலா வெளியிலையா? நிறைய பேர்த்துக்கு உறவிலே நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ சொந்த பந்தம் ஏதாவது இருந்தால் ஃபஸ்ட்டு அதை ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. உறவில் நண்பர்கள் வட்டார வகையில் வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது ஆப்ஷன் வெளியே. அப்போ இந்த வகையில் தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரைட். ஒரு சிலருக்கு ரைட்டாக கம்யூனிட்டி உட்பிரிவு மாறியும் வருது. ஏன்னா அது எல்லா இடம் பாதகஸ்தானமாக இருக்கனால ஒரு சிலருக்கு இந்த அம்சம் இருக்குது. ரைட். அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா பொருளாதார ரீதியாக விருத்தி எப்படி இருக்கு. சனி ஒரு இடத்த பார்க்குது, குருவும் பார்க்குது, அங்கே ஒரு சம்பவம் நிர்ணயிக்கும். அது நல்லதா கெட்டதானா? நல்லதா இருக்க போகுது. உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி சனி, அவர் நாளில் வருகிறார். ஒரு ஸ்தானத்துக்கு மூன்றாவது ஸ்தானமா நிற்கிற ஒரு கிரகம் வலுப்படுத்திடும். அதாவது ஒன்னாம் ஒன்று ஒன்று நிற்கினா அது மூணு அஞ்சு அப்படியே அது மூன்று மூன்றா அடுத்த இதை சொல்லும். அப்போ உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிற சூழ்நிலை உண்டு. இடம் வீடு சொத்து சம்பந்தப்பட்ட வாய்ப்பு உண்டு. இப்போ நாலில் சனி இருந்தால் யோசிப்பாங்க. ஆனால் உங்களுக்கு நாலில் சனி இருந்தால் ரெண்டாம் அதிபதி நாளில் வாடகை வருமானம் உண்டு, சொத்து வாங்குற ஆசை வரும். இப்போதான் வீடு இடம் சொல்லுவாங்க. கையில் காசே இல்லைன்னா கூட சும்மாவாவது போய் இடம் என்ன ரேட் எப்படி போகுது, ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு இடம் வீடு வண்டி வாகனங்கள் மோட்டார் வகைகள் இதெல்லாம் ஆசை வந்துடும். இப்போதான் நம்ம வாழ்க்கையில வாழ வேண்டியது தான் கா நிலமா இருந்தாலும் ஏன் நிலமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இப்போ சொத்து சம்பந்தப்பட்டதை நீங்கள் முயற்சி பண்ணுங்க, வாய்ப்பு உண்டு. அதுக்கு லோன் கிடைக்குமா? சனி பகவான் இருக்கார், அவர் தாங்க நாளில் நின்று மூன்றாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்க ஆறு தான் கடன் சம்மந்தப்பட்டது. இப்போ லோன் கிடைக்குமா? நோ, அது லோன் சம்மந்தப்பட்டது கிடைக்க வாய்ப்பு அதிகம். ஏன்னா உங்கள் ராசியை வேற பார்க்குறார். ரைட், சம்பவம் நிர்ணயிக்கும். இப்போ மாணவர்கள் சம்மந்தப்பட்டது பார்த்துட்டு அடுத்து பொருளாதாரத்துக்கு போகிறேன். இப்போ நாலில் சனி இருக்கே அப்படின்னா, நாலில் சனி இருக்கும்போது மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஹாஸ்டல் போய் படிக்கிறது, எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ், டியூஷன் போய் படிக்கிறது தேவை. வீட்டிலேருந்து படிக்கும் பொழுது கொஞ்சம் டல்லாக இருக்கும், சோம்பலாக இருக்கும். வீட்டில் அந்த என்வாயன்மெண்ட் அமையாது. பேரண்ட்ஸ் அவங்க பிஸியாக இருப்பாங்க, பொருளாதார ரீதியாக வேறு கமிட்மெண்ட்டில் இருப்பாங்க. உங்களை கவனிக்கக்கூடிய அம்சம் இல்லை. நீங்கள் ஹாஸ்டலில் போய் படிக்கிறதோ ஒரு கோச்சிங்கோ போய் படிங்க. இன்னொன்று, சனி நாளில் வந்துட்டாலே எழுதி பார்த்துட்டாலே சக்ஸஸ் ஆயிருங்க. சனினா பயிற்சி, எழுதுறது உடல் உழைப்புன்னு அர்த்தம். அப்போ எழுதி எழுதி பார்க்க பார்க்க வெற்றி பெற்றிருப்பீங்க. ரைட். இப்போ வேலை படித்து முடிச்சிட்டோம், முடிக்க போகிறோம் சார், இந்த இதில் இந்த மார்ச்சில் முடிக்க போகிறோம், எங்களுக்கு எப்படி வேலை கிடைக்குமா? உறுதியாக கிடைக்கும். நல்லா கவனிங்க. நாலில் இருக்கிற சனி ஆறாம் எட்டையும் பார்த்து பத்தையும் பார்க்குது. இப்போ குரு பகவான் உங்கள் ராசியும் பார்க்குறார். அப்போ உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. சம்பளம் உங்களுக்கு நல்ல சம்பளமாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஆவரேஜாக சம்பளமாக இருந்தால் கூட ஜாயின் பண்ணுங்க, ஜஸ்ட்டு ஜாயின் பண்ணிடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வேலை உறுதி, அதை பார்த்துக்கோங்க. வருமானத்தை இப்போ பார்ப்போம், இதுதான் வருது. உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணித்துட்டு இருக்கார். பத்தாம் அதிபதி பிஸ்னஸ், இது ரெண்டையும் பேசுவோம். முதல்ல வேலை. ஆறாம் அதிபதிக்கு எந்த பாதகத்தை கொடுக்கிற ஸ்தானம் இல்லை. சனி பகவான் பார்வை மட்டும் உண்டு. அதனால வேலை வேலை சம்பந்தப்பட்ட அம்சங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா நட்பு கிரகம். ஆனால் கொஞ்சம் அலைச்சல் உண்டு. ஆனால் வருமானம்ங்கிறது குறைவில்லாமல் இருக்கும். இப்போ கேள்வி என்னன்னா, வருமானம் உண்டு, ஆனால் கொஞ்சம் அலைச்சல் உண்டு. இதுதான் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த நேரத்தில் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு, எக்ஸ்ட்ரா டியூட்டி, இந்த ஓவர் டைம் அப்படின்னு சொல்லுவோம், அதுக்குண்டான சன்மானமும் கிடைக்கும். வேலையில் வெளிநாட்டு சார்ந்த பயணங்கள், வெளி மாநில சார்ந்த பயணங்கள் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயம். அப்போ டிராவலிங் இருக்கும், வேற மாநிலம், வெளியூர், இது மாதிரி டிராவல் இருக்கும். அது அது சார்ந்த இதில் ரொம்ப அமோகமாக இருக்கும். அப்போ நீங்களே முயற்சி செய்யணும். ப்ரொமோஷனாக இருக்கலாம், ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் மாறுறது, எல்லாமே முயற்சி செஞ்சால் சக்ஸஸ். பிஸ்னஸில் எப்படிங்க சார் இருக்கும்? பிஸ்னஸ் பொதுவாகவே ஏழு பத்துக்குரியவர் புதன். உங்கள் ராசிக்கு எந்த பாதகமும் இல்லை. ஒரு சனி பார்க்குது, அதையும் கவனிச்சுக்கணும். அப்போ என்ன வருதுன்னா, சனி பார்க்க குரு பார்க்கல. அப்போ இந்த இடத்துல வேலை என்னன்னா, வேலை வேலை சம்மந்தப்பட்டதுல மே வரைக்கும் அட்டகாசமாக இருக்கும். மே வரைக்கும் என்னென்ன ஸ்பீடு படுத்தணுமோ அத்தனையும் பயன்படுத்தணும். மே கொஞ்சம் மேலே பண்ணதுலேருந்து ப்ராஃபிட் எடுக்க பார்க்கணும். ஆஃபரில் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறது, வேலையாட்கள்கிட்ட கொடுத்து பண்ணுறது. அப்போ பொருளாதார ரீதியாக ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ பிஸ்னஸும் சரி வேலையும் சரி எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும், ஆனால் ப்ராஃபிட் உண்டு. இதில் இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுறது என்ன ஆகுனா, புது புது நபர்கள், புது புது கிளைண்ட்டை கொண்டு வந்துடும். வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்பு. இப்போ குரு குரு பகவான் பார்க்கறனால உங்களுக்கு அந்த ஒரு பெயின் தெரியாது.
ஆனால் கான்டாக்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ரைட். இது சனி பார்க்கறதுக்கு உண்டான பரிகாரம். இப்போ வீட்டில் வச்சு பண்ணலாமா? ஒரு சில பிஸ்னஸ் என்ன சொன்னால் வீட்டில் வச்சு பண்ணுங்க, உங்களுக்கு தொந்தரவு குறையும் குறையும். வேலையாட்களுக்கு கொஞ்சம் அவங்கள கொடுத்து வேலை வாங்க, ஒரு ஒரு சில வேலையாட்கள் போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா சனி பார்க்குற இடத்துல வேலையாட்கள் இருந்துட்டால் உங்களுக்கு உடல் உழைப்பு குறைவு, இல்லைன்னா நீங்களே ஓவர் டைம் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு அர்த்தம். ரைட். இப்போ குரு பகவான் உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கிறார், மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். மூன்றாம் இடம் நல்ல நல்ல தகவல்கள், பதினொன்றாம் இடம் உங்களுக்கு லாபங்கள். அப்போ மூன்றாம் இடத்துல நல்ல தகவல்கள் லாபங்கள் என்னன்னா, சிறு சிறு பயணங்கள் சொன்னேன். தம்பி, மூத்தவர்கள், இளையவர்கள் அவர்கள் மூலம் ஆதாயம் பெறுகிறது. உங்களுக்கு இளையவராக இருந்தாலும் சரி மூத்தவராக இருந்தாலும் ஆதாயம் உண்டு. இப்போ உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதில் கேது பகவான் இருக்கு. தாய் தந்தையின் உடல்நிலைகள் சம்பந்தப்பட்டு கொஞ்சம் பேசணும். பொதுவாக தாயின் உடல்நிலை தான் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. தந்தையின் உடல்நிலை ஆவரேஜ், அந்த அளவுக்கு பார்க்க தேவையில்லை. தாயின் உடல்நிலையில் உபாதைகள் சின்ன சின்னது வரும். ஆனால் பயப்படுற அளவுக்கு பெரிய பாதிப்பாக போகாது. சிறு மருத்துவத்தின் மூலம் ஹோமியோபதி, இந்த ஆயுர்வேதா இந்த மாதிரி சொல்லுவாங்களே, ஆயுர்வேதா சின்ன சின்ன மெடிசன் லெவல் ஆயுர்வேதா, சித்த மெடிசன் இதுலேயே பார்த்துக்கலாம். அலோபதி அப்படிங்கிறது ரொம்ப ரேராக போனால் போதும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் ஏன்னா நாலாம் வீட்டில் சனி இருந்து சந்திரனையும் பார்க்கறனால கவனிக்கணும். ஆனால் குரு பார்வை இருக்கனால நிவர்த்தி உண்டு. இப்படி எடுக்கணும் பலாபலன்கள். ரைட். இப்போ குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்ப்போம். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. கோயில் கோயில் சம்பந்தப்பட்டதில் உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு இருக்கும். ஒரு உங்களோட கான்ட்ரிபியூஷன் அங்கே இருக்க வேண்டிய அம்சம் இருக்குது. உங்கள் பன்னெண்டாம் இடம் அவரே ஐந்தாம் அதிபதி. பன்னெண்டு அஞ்சு சம்மந்தப்பட்ட இந்த நேரத்தில் குழந்தைகள் குழந்தைகள் வகையில் ரொம்ப நாளாக வருத்தப்பட்ட அவங்க உடல்நிலை பற்றி வருத்தப்பட்டது விலகும். உடல் உபாதைகள் க்யூர் ஆகிற காலகட்டம். இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், அதை பற்றியும், அப்புறம் உடல் உபாதைகள் மாற்றி மாறி மருத்துவ செலவானது, கடன் நோய் இருந்த வழக்குகள், கடன் நோய் வழக்கு, சின்ன சின்ன வம்பு வழக்குகள், இதை பற்றியே சிந்தனை போயிட்டு இருந்து இதெல்லாம் விலகுற காலம் வந்தாச்சு. இதை நீங்கள் முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சில கோயில் பரிகாரங்கள், ஒரு சில ராசி எண்கள்லாம் இருக்குது, அதையும் கொடுத்துருவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரி, இப்போ போவோம். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கேள்வி கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறுதியாக இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது மாற்று கருத்து இல்லை. இப்போ நான் பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, முக்கியமான விஷயம், ஒரு பரிகாரம். இது எது இருக்குன்னா, அந்த சனி பகவான் இருந்து பார்த்துட்டு இருக்கார் இல்லையா, இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே காவல் தெய்வ கோயில்கள், அது உங்க பிறந்த ஊர்ல இருக்கிற எல்லை தெய்வ கா எல்லையோ, நாலாம் இடம் தான் பிறந்த ஊர், அங்கே சனி பகவான் இருக்காரு, அந்த இடத்துல இருக்கிற எல்லை தெய்வங்கள், அங்கே இருக்கிற காவல் தெய்வங்கள். இப்போ ஒரு சிலருக்கு வந்து கற்பனையாக இருக்கும், ஒரு சிலர் முனீஸ்வரராக இருப்பாங்க, அங்கே சப்த கன்னிகளாக இருப்பாங்க. அந்த ஊர் எல்லையில் இருக்கும் தெய்வம். அப்போ நீங்கள் எந்த ஊரில் வசிக்கிறீங்கன்னு பாருங்க, அந்த ஊரில் இருக்க எல்லை தெய்வம் தான் உங்களை காக்க போகுது, உங்களை வழி நடத்த போகிறது. இதை கும்பிட்டுட்டு இருக்கும் போதே மிக நம்ம வேறு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுல இல்லை, வீ வீட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இது யோகம் இல்லையா?
அப்போ இதை செஞ்சுக்கங்க. ரைட். இன்னொன்று, ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் வெளி மாநிலம் வெளியூரும் போக வாய்ப்பு இருந்தால், வேற ஒன்றும் இல்லை, திருநள்ளாறு தான். ஏன்னா பாண்டிச்சேரி இல்லையா, பாண்டிச்சேரி அந்த காரைக்காலில் வரும், அங்கே ஒரு டைம் போயிட்டு வருவது நல்லது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு நாளில் போகும்போது அர்த்தாஷ்டர சனி, அது அப்பப்போ வேலை செய்யும். குரு பார்க்கறனால அர்த்தாஷ்டர சனி பற்றி நான் பெருசாக பேசலை. குரு இருக்கிறனால இந்த ஒன் ஒன் இயர் சூப்பராக போயிடும், பயப்படாமல் தைரியமாக இருக்கலாம். அந்த விஷயம்தான். ரைட். இப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் பண்ணாலே வளர்ச்சி மேன்மேலும் இருக்கும். ஒரு சில ராசி எண்கள் நிறங்கள்லாம் பயன்படுத்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வருடத்தில். அது குறிப்பாக மூணாம் நம்பர், சரிங்களா? அடுத்தது நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ஏழாம் நம்பர் மூணு ஏழு பயன்படுத்தி பாருங்கள். அப்பப்போ அஞ்சாம் நம்பரையும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது யோகத்தை கொடுக்கும் என்பது மாற்று கருத்து அல்ல. ரைட். இதுக்கு வர வேற ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் தான் வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.